வரஹ்மத்துல்லாஹ். அதுக்கு அடுத்ததாக ஹபரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம்? ஒரு சில நேரங்களில் ஹபரு இரண்டாவதாக தான் கொண்டு வரணும், முபுத்ததாக்கு அடுத்து தான் கொண்டு வரணும். இப்போ ஹபரை முற்படுத்தலாமா இல்லையா அப்படின்னா ஹபரை முற்படுத்தலாம், ஜாயிஸ் தான் அது. ஆனால் ஒரு சில நேரங்களில் ஹபரை முற்படுத்துவது தடை, பிற்படுத்துவது வாஜிப். அது எந்த இடம்? ஒரு ஐந்து இடங்களில் ஹபரை நம்ம பிற்படுத்தி தான் ஆகணும், முற்படுத்தக்கூடாது. அது எந்த இடத்துல வரணுமோ அந்த இடத்துல தான் கொண்டு வரணும். எந்த இடம்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதலாவது இடம் சொல்கிறாங்க, எஸ்தபில் ஜுஸ்ஆனி உருஃபௌ வ நுக்குரா. முபுததா ஹபர் இரண்டுமே மாரிஃபாவாக வந்திருக்கும் அல்லது இரண்டுமே நக்கீராவாக வந்திருக்கும். இதுதான் முபுததா இதுதான் ஹபருன்னு விளக்கக்கூடிய அடையாளம் எதுவும் இல்லாத நேரத்திலே முபுததாவை முற்படுத்தியும் ஹபரை பிற்படுத்தி கொண்டு வருவது வாஜிபாகும். இது ஒன்றாவது இடம். ஜெய்துன் அஹூக, ஜெய்து மாரிஃபா, அஹூக்கங்கிறது இலாஃபத்து மாரிஃபா. இப்போ ஜெய்தை முற்படுத்தி தான் கொண்டு வரணும், அஹூக்காவை பிற்படுத்தி தான் கொண்டு வரணும், முற்படுத்தக்கூடாது. முற்படுத்தினாலும் அதே அர்த்தம் தானே அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கலாம். அஹூக்க ஜெய்துன்னு சொல்ல தானே செய்யலாம். ஒரு சில நேரத்தில் நம்ம ஜெய்துன்னு நம்ம யார்கிட்ட சொல்கிறோமோ அவனுக்கு வந்து ஜெய்தை பற்றி மட்டும்தான் தெரியும். ஜெய்து இருக்காமலப்பா அஹூக்க உன்னுடைய சகோதரன் தான் அப்படின்னு நம்ம சொல்லும்போது தான் அவனுக்கு புரியும். அதனால் அஹூக்கவை முற்படுத்தாமல் பிற்படுத்தி கொண்டு வருவது வாஜிப் இந்த இடத்துல. அதே மாதிரி நக்கீராவாக ஆகியிருந்தாலும் சரிதான், ரெண்டுமே நக்கீரா, முபத்ததாவும் நக்கீரா ஹபரும் நக்கீரா, அந்த இடத்துலையும் நம்ம முற்படுத்தக்கூடாது. அஃதலு மின்னி அஃதலு மின்க, என்னை விட மிகச் சிறந்தவன், அஃதலு மின்க உன்னை விடவும் மிகச் சிறந்தவன் தான். ரெண்டுமே நக்கீரா தான். அஃதலுங்கிறது முபத்ததா, ரெண்டாவது அஃதலுங்கிறது ஹபரு, ரெண்டுமே நக்கீரா. அப்போ பிற்படுத்தி கொண்டு வரணும். ஏதாவது அறிவிக்கக்கூடிய அறிவிப்பு இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யலாம்? அப்படி ரெண்டுமே மாரிஃபாவாக வந்தாலும் சரிதான், முற்படுத்தலாம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, அபு ஹனீஃபா அபு யூசுப் அப்படிங்கிற உதாரணம். அபு ஹனீஃபாவாக இருப்பார் அபு யூசுப். இப்போ அபு யூசுப் ரஹமத்துல்லா அபு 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 ஹனீஃபா மாணவர் இருக்காங்களே அபு யூசுப், அவங்க இல்முல ரொம்ப திறமையானவங்க. அவங்கள அபு ஹனீஃபா மாதிரி இருக்கீங்களான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனால் இந்த வாசகத்தை கொண்டு வராங்க. அபு ஹனீஃபாங்கிறது இலாஃபத்து மாரிஃபா, அபு யூசுப் அப்படிங்கிறது இலாஃபத்து மாரிஃபா. இந்த இடத்துல நம்ம முற்படுத்தலாமா பிற்படுத்தலாமா அப்படின்னு பார்த்தா இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க, அபு யூசுப் ஆகிறவர்கள் அபு ஹனீஃபாவை போல. அப்போ அபு ஹனீஃபா தான் ஹபர், ஆனால் முற்படுத்தியிருக்காங்க. ஏன் மாற்றி சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அபு ஹனீஃபா ஆகிறவர் அபு அபு யூசுஃபை போல. ஒரு உஸ்தாதை ஒரு மாணவரோடு என்ன செய்ய மாட்டாங்க, இணைத்து பேச மாட்டாங்க. ஒரு மாணவரை தான் நீங்கள் உஸ்தாது மாதிரி இருக்கீங்களங்க அப்படின்னு என்ன செய்வாங்க, தஷ்பீக் செஞ்சு பேசுவாங்க. அப்போ இந்த இடத்துல முற்படுத்தினாலும் சரிதான், நமக்கு குழப்பம் வராததுனால அபு ஹனீஃபாவும் முற்படுத்தியிருக்காங்க.
இரண்டாவது ஹபரை பிற்படுத்தி கொண்டு வரும் வாஜிபத் என்பது என்பதிலே உள்ளது என்ன தெரியுமா? ஹபர் ஃபியாலா வந்திருக்கும். ஹபர் ஃபியாலா வந்திருக்கும். அப்படி ஃபியாலா வந்த ஹபரை நம்ம முற்படுத்தினா அந்த ஜும்லா ஃபியால் ஃபாயிலா மாறிடும். அப்படி இருந்தால் என்ன செய்யக்கூடாது, இது பண்ணக்கூடாது. உதாரணமாக ஜெய்துன் காம, ஜெய்து முபத்ததா, காம ஹபர். காம ஜெய்துன்னு சொன்னால் ஃபேல் ஃபாலா மாறிடுமே. சரி, ஆனால் ஜெய்துன் காம அபூஹு அப்படிங்கிறத என்ன செய்யலாம், சொல்லலாம். ஒரு இதை நல்லா கவனிக்கணும். முதல்ல சொல்லப்பட்ட ஜெய்துன் காம அப்படிங்கிறதுக்கு காமல இருக்கக்கூடிய அந்த ஹுவாங்கிற லமீர் இருக்குல்ல, அந்த ஹுவாங்கிற லமீருக்கு ரஃபு செய்தது யார் அப்படின்னு கேட்டால் காம தான். காமங்கிற ஃபேல் தான் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஹுவாங்கிற லமீருக்கு ரஃபு செஞ்சிச்சு. அந்த ஹுவாங்கிற லமீர் யாரை பார்த்து மீளுது? முன்னாடி இருக்கக்கூடிய ஜெய்தை பார்த்து மீளுது. ஆனால் ஜெய்துன் காம அபூஹ கவனிங்க, ஜெய்து முபுத்ததா, காம ஃபேலு அதோடைய ஃபாயில் அபு, அபு முலாஃபு ஹூ முலாஃபிலே. இப்போ காமங்கிறது எதுக்கு ரஃப செஞ்சிருக்கு? அபுவுக்கு ரஃப செஞ்சிருக்கு. முன்னாடி உள்ளதில் காமங்கிறது ஹுவாங்கிறதுக்கு ரஃப செஞ்சிச்சு. அந்த ஹுவாங்கிற லமீர் ஜெய்தை பார்த்து மீண்டுச்சு. அந்த இடத்துல தான் கூடாதே தவிர ஜெய்துன் காம அபூஹு அப்படிங்கிறதுல காம அபூஹு அப்படிங்கிற ஹபரை நம்ம முற்படுத்தலாம், பிரச்சனை கிடையாது. ஆக ஃபியால் ஹபராக இருந்து ஹபர் ஃபியாலாக இருந்து அந்த ஃபியாலாகிறது தன்னில் இருக்கக்கூடிய அந்த லமீருக்கே ரெஃபா செஞ்சு அந்த லமீர் முபததாவை பார்த்து மீளுமேயானால் அந்த ஃபியாலை முற்படுத்துவது தடை. மற்ற இதை என்ன செய்துக்கலாம், முற்படுத்திக்கலாம். ஆக மூணாவது என்ன என்னது? குசித இஸ்திஅமாலுஹு முன்ஹசிரா. ஹபர் வந்து ஹஸ்ரு செய்யப்பட்டதாக வந்துச்சுன்னாலும் சரிதான், ஹஸ்ரு செய்யப்பட்டதை பிற்படுத்தி தான் கொண்டு வரணும். இன்னமா ஜெய்துன் ஷாயிருன், ஜெய்தாகிறவன் ஷாயிர், அவன் கவிஞனாக இருப்பான். ஷாயிர் அப்படிங்கிறது ஹபரு, ஏன்னா அதை ஹசரு செய்கிறாங்க, ஜெய்தை கவிஞனில் மட்டுப்படுத்துகிறாங்க. எனவே இந்த இடத்துல நம்ம பிற்படுத்தி தான் கொண்டு வரணும். இது மூணாவது இடம். ஆக ஒன்றாவது இடம் ரெண்டுமே மாரிஃபா வந்தாலோ ரெண்டுமே நக்கீரா வந்தாலோ, ரெண்டாவது இடம் ஹபர் ஃபேலியாவாக வந்து, மூணாவது இடம் ஹபர் ஹஸ்ரு செய்யப்பட்டதாக வந்தால், நாலாவது இடம் கான முஸ்னதன் லிதி லாமில் இபுதிதா, இபுதிதாவுடைய லாம் இருக்கும்ல அதோடு ஹபர் சேர்ந்து வந்திருந்தால், இபுதிதாவுடைய லாம் இருக்கும்ல அதோடு முபுத்ததா சேர்ந்து வந்திருக்கணும். இப்போ உதாரணமாக ல ஜெய்துன் காயிமுன், இங்கே ல ஜெய்துன் இது இபுதிதாவுடைய லாம், இந்த லாம் வர்றதுனால நம்ம காயிமுனை முற்படுத்தக்கூடாது. ஏன்? அது முதல்ல தான் வரணும். ல ஜெய்துன் காயிமுன் தான் சொல்லணுமே தவிர காயிமுன் ல ஜெய்துன் சொல்லக்கூடாது. இது நான்காவது இடம்.
ஐந்தாவது இடமாகிறது சதுருல் கலாமை தேடக்கூடியதாக முபுத்ததா அமைந்தால். அப்போ ஒரு சில வார்த்தைகள் இருக்கிறது, அது ஜும்லாவினுடைய ஆரம்பத்தில் தான் வரும். அப்படி வந்துச்சுன்னா நம்ம ஹபரை முற்படுத்தக்கூடாது, அந்த வார்த்தைக்கு பவர் இல்லாமல் போயிடும். மை யக்கும் அக்கும் மஅஹு, யார் நிற்கிறானோ அவரோடு நான் நிற்பேன். மை யக்கும், இங்கே வந்து மண்ணுங்கிறது என்னது? முபுத்ததா. அக்கும் மஅஹு ஹபர் தானே, பின்னாடி தான் கொண்டு வரணும். கம் அபீதின் லி ஜெய்தின், ஜெய்துக்கு எத்தனையோ அடிமை இருக்கிறார்கள். கம்ங்கிறது இங்கே சதுருல் கலாமை தேடக்கூடியது, முப்ததா முலா முலாஃப் இலைஹி, இதையும் முற்படுத்தி தான் கொண்டு வரணும். ஆக மொத்தத்தில் இந்த ஐந்து இடங்களில் நாம் ஹபரை பிற்படுத்துவது வாஜிப் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மறுபடியும் இரண்டு, ஒன்றாவது என்னது? முபத்ததா ஹபர் இரண்டுமே மாரிஃபா நக்கீராவாக வந்திருந்தாலோ சுருக்கமாக. ரெண்டாவது என்னது? ஹபரில் ஃபெஅல் வந்திருந்தால். மூணாவது ஹபர் ஹஸ்ர் செய்யப்பட்டதாக ஆகியிருந்தால். நான்காவது இது இப்திதாவுடையலாம் முபுத்ததாவிலே நுழைந்திருந்தால். ஐந்தாவது சதுருல் கலாமை தேடக்கூடிய வார்த்தை முபுத்ததாவாக வந்திருந்தால் அப்படின்னு நினைக்கிறாங்க, சொல்லித்தராங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆக அதை விளங்குவதற்காக வேண்டி இந்த ஃபோட்டோ பாட சுருக்கம் மிக சுருக்கமாக.